Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் மாற்றுத்திறனாளிகள் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பள்ளி மாணவர்களிடம் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கோபஸ் ட்ரீம்ஸ் மாற்றுத்திறனாளிகள் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 30க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். மேலும் இங்கு பயிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் செய்ய பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மாற்றுத்திறனாளிகள் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முதற்கட்டமாக சீர்காழி வாணிவிலாஸ் பள்ளிக்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள், ஆசிரியர்கள் சென்றன. அங்கு தலைமை ஆசிரியர் ஹேமலதா மாற்றுத்திறனாளி மாணவர்களை ஆர்வத்தோடு அழைத்து சக மாணவர்களுடன் அறிமுகப்படுத்தி கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதேபோல் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் டிஎஸ்எம் பள்ளிக்கு சென்றன. அங்கு தலைமை ஆசிரியர் விக்டோரியா மாற்றுத்திறனாளி மாணவர்களை அரவணைப்போடு அழைத்து இனிப்புகளை வழங்கி சக மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்கள் பள்ளி மாணவர்களை தங்கள் பள்ளிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து சென்றன. தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் பள்ளி வளாகத்தில் உளவியல் நிபுணர் டாக்டர் ரம்யா பெற்றோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மாற்றுத்திறனாளி மாணவர்களை அர்ப்பணிப்புடன் பாதுகாத்து அவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பள்ளி தாளாளர் கீதா சீதரன் மாற்றுத்திறனாளி பற்றி விழிப்புணர்வு மற்றும் எவ்வாறு புரிந்து கொள்ளுதல், மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்கிய சமுதாயத்திற்கு பெற்றோர்களின் பங்களிப்பு குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.